அபி ரூம்குள்ள இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன டைம் ஆகுது, இன்னும் ராகவ காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ராகவ் வராரு, நல்லா குடிச்சிட்டு வராரு, ஃபுல்லா குடிக்கிறாரு. குடிச்சிட்டு வராரு, அப்படியே ஒரு மாதிரி தள்ளாடிக்கிட்டே வராரு. அப்போ கரெக்டா முரளி வெளியே பாக்குறாரு. என்ன இவன் இப்படி குடிச்சிருக்கான், அதுவும் தள்ளாடிக்கிட்டே வரானே, அப்படியே அபி ரூம்குள்ள போனா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு. ஓரமா நின்று பாக்குறாரு. நம்ம கண்டிப்பா ஓரமா நின்று கேட்கலாம் உள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சு நிக்கிறாரு. அங்கிருந்து உள்ள வராரு ராகவ். வந்தவொடனே அபி வந்துட்டு டோரை ஓப்பன் பண்றாங்க. அப்படியே மேலேயே விழறாரு. விழுந்தவொடனே அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அப்படியே பாக்குறாங்க அபி, என்னாச்சு, நல்லா குடிச்சிருக்கீங்களா, எதுக்காக நீங்க இப்படி குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னு அபி கேக்குறாங்க. அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராரு. அப்படியே தவடையை பிடிக்கிறாரு. அப்படியே ரொமான்ஸ் பண்றாரு. அபி அபி அப்படின்னு சொல்றாரு. அபிராமி அபிராமின்லாம் சொல்றாரு. அப்படியே ரொம்ப ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆமா, நீங்க குடிச்சாதான் உங்களுக்கு பாசமே வரும், என்ன உங்க கண்ணுக்கே தெரியும். மற்ற நேரத்தெல்லாம் என்னை எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கீங்கல்ல, என்னை பார்த்தாலே உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்னு அபி சொல்றாங்க. அப்படியே பாக்குறாரு ராகவ். பார்த்துட்டு பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவ்வளோ ஒரு சந்தோஷமா பாக்குறாரு. இங்க பாரு அபி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, மதுவை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு உன்னை எனக்கு பிடிக்கும் தெரியுமா, உனக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே உன்னை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த கல்யாணம் நின்னுடாதா, உன்னை நான் கல்யாணம் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கல்யாணம் நடந்துச்சு. ஆனா எப்படி நடந்தது, அந்த முரளியோட உன்னை சேர்த்து பார்த்ததுனால எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா. ஆனா என் மனசு முழுக்க நீ தான் அபி இருக்க, நீ தான் இருக்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே முரளி ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்றான் இவன், அப்போ இவனோட மனசுல அபி இருக்காளா, அந்த மது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி ஷாக் ஆகுறாரு. ஐயோ குடிச்சிருக்கானே, ஏதாவது நடந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அந்த மாதிரிலாம் எதுவுமே நடந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்போ உங்க மனசு முழுக்க நான் இருக்கனா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அபி, நீ இருக்க, என் மனசு முழுக்க இருக்க. ஆனா நீ பண்ண தப்பு மட்டும்தான் என் மனசுல இப்போ இருக்கு. அந்த தப்பை சரி பண்ண எவ்வளவோ நான் முயற்சி பண்ணேன், என்னால முடியவே இல்லை. உங்க ரெண்டு பேரும் என்னால வந்து சந்தேகப்படாம இருக்கவே முடியல அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபி அப்படியே அமைதியா இருக்காங்க. அப்போ உங்க மனசு முழுக்க நான் இருக்கேன், இப்போ இருக்க பிரச்சனை மட்டும்தான் இப்போ இருக்கு, அதை நான் சரி பண்ணணும், கண்டிப்பா சரி பண்ணுவேன், அதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்காம இருக்காது. அந்த முரளியை கண்டுபிடிக்காம அவன் பண்ண தப்ப அவன் வாயாலேயே நான் சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சரி வாங்க வந்து படுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கூப்பிடுறாங்க. நான் போயிட்டு டிஃபன் எடுத்துட்டு வரேன்னு சொல்றாங்க. சரி போய் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து அப்படியே கொடுக்குறாங்க. எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டான்றாரு. அப்படியே ஓரமா வச்சிட்றாங்க. ஒரு ரெண்டு வாயா சாப்பிட்டு படுங்க, இல்லைன்னா நீங்க குடிச்சிருக்கீங்க, வெறும் வயிற்றுல படுக்கக்கூடாது அப்படின்னு அபி சொல்றாங்க. ஒரு ரெண்டு வாய் கொடுக்குறாங்க. அப்படியே சாப்பிட்றாரு. சாப்பிட்டு ஓரமா வச்சிடுறாங்க. இங்க பாருங்க, இப்ப நீங்க படுங்க, எதுவா இருந்தாலும் நம்ம காலைல பேசிக்கலாம் அப்படின்னு அபி சொல்றாங்க. அப்படியே கிட்ட வந்து படுக்கிறாங்க. அப்படியே இழுத்து பிடிக்கிறாரு. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து ரொமான்ஸ் பண்றாங்க. அப்படியே அபி அப்படியே பாக்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. அங்க இருந்து முரளி பார்க்கும்போது கோவமா வருது, என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு, எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா பாக்குறாரு. அப்படியே பாக்குறாங்க. போயிட்டு லைட் ஆஃப் பண்றாங்க. ஆஃப் பண்ணிட்டு படுத்து தூங்குறாங்க. அப்படியே அவரும் நல்லா தூங்குறாரு. தூங்கிட்டு காலைல எழுந்துக்கிறாங்க அபி.
எழுந்த உடனே அப்படியே பாக்குறாரு. என்ன இவ்வளோ தலை வலிக்குது, நிறைய குடிச்சிட்டோமோ நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபியும் பாக்குறாங்க. என்ன உங்களுக்கு ஏதாவது டீ வேணுமா, நான் போய் எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே பாக்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. போயிட்டு டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை குடிங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ நைட்டு நிறைய குடிச்சிட்டோமோ, என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் யோசிக்கிறாரு. அபி எதுவுமே சொல்லவே இல்லை, அமைதியா இருக்காங்க. ஆனா முரளிக்கு மட்டும் அப்படியே டென்ஷன் ஆகுது. இப்படி ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காரு. அங்க வந்து சுந்தரி வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, என்ன ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை நைட்டு என்ன நடந்ததுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ என்ன என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அந்த ராகவ் நைட்டு குடிச்சிட்டு வந்தான் தெரியுமா, தள்ளாடிக்கிட்டு சுயநினைவே இல்லாம வந்தான். அதுவும் அபி ரூம்குள்ள போய் என்னெல்லாம் பேசினான் தெரியுமா. அபி நீ என் மனசுல இருக்க, நீ தான் அபி எனக்கு எல்லாமேன்னு சொன்னான். என்னால் அதை தாங்கிக்கவே முடியல அத்தை, எனக்கு கோவமா வருது அப்படின்னு சொல்றாங்க. அவன் அப்படி இல்லாம பேசினான், அப்ப அவன் மனசுல மது இல்லையா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. மது இருந்தாலாம், ஆனா இப்போ மதுக்கு பதிலு அபி இருக்காளாம் அப்படிதான் அத்தை சொன்னான். என்னால தாங்கவே முடியல தெரியுமா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு நான் இங்க நினைக்கிறேன். ஆனா அப்படி இருக்காது போல இருக்கு, எப்ப வேணா எது வேணா நடக்கும் போல இருக்கு, அப்படிதான் இருக்கு ரெண்டு பேரோட சூழ்நிலை அப்படின்னு சொல்றாரு.